Hey guys, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த blue and white R S two hundred Pulsar bike பார்த்தீங்க சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் டவுனில் இந்த பைக் விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, இப்போ வரையும் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குது, எத்தனாவது ஓனரோட இப்போ விற்பனைக்காக நிற்கிது, இந்த பைக்குக்கு லாஸ்ட்டு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க, லீசிங்கில் இந்த பைக் எடுக்கலாமா, அப்படி லீசிங்கில் எடுக்கணும்னு சொன்னால் எவ்வளோ வரையும் லீசிங் தருவாங்க, நம்ம டவுன் பேமெண்ட் எவ்வளோ கொடுக்கணும்னு சொல்லியெல்லாம் ஃபுல் டீட்டெயில்ஸாக அதோட இந்த பைக் விற்க போகிறவங்ககிட்ட ஃபோன் நம்பரும் நான் இந்த வீடியோவிலேயே உங்களுக்கு நான் தாரேன். எல்லாமே டீட்டெயில்ஸாக நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க இந்த பைக்கை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களை டைம் இப்படி வாகனங்கள் விற்பனைக்கு இருக்குது, என்னுடைய யூடியூப் சேனலில் அந்த என்னுடைய டிக்டாக் பேஜில் போட்டு சேல்ஸ் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணால் போதும். டிரெக்டாகவே என்னோட நீங்கள் கண்டாக்ட் பண்ணி உங்களோட வாகனங்களை விட்டுக்கொள்ளலாம். அதோட உங்களோட வியாபாரங்களை நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறது கூட என்னோட நீங்கள் கண்டாக்ட் பண்ணலாம். இலங்கையில் இந்த பைக் கரெக்டாக எங்கே விற்பனைக்கு நிற்குன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் டவுனில் விற்பனைக்காக நிற்கிது. நான் அந்த வீடியோலேயே இந்த வாகனத்தை விற்பனை செய்கிறோட நம்பர் தாரன், நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் யாழ்ப்பாணம் டவுனில் எப்போ போனாலும் இந்த பைக்கை நீங்கள் போய் பார்க்கலாம். யாழ்ப்பாணம் பக்கத்தில் இருக்கிறவங்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு போய் பைக்கை பாருங்கள். ப்ரைஸ் எல்லாம் ஓகேன்னு சொன்னால் மட்டும் நீங்கள் அவருக்கு கால் பண்ணலாம். இதோட மாடல் கரெக்டாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பைக்கை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Pulsar R S two hundred தான் இந்த பைக்கோட மாடல். இந்த பைக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லோ மஞ்சளும் பிளாக்கும் வந்தது, அப்புறம் தனி பிளாக் மட்டும் வந்தது, ப்ளூ அண்ட் ஒயிட் நீலமும் வெள்ளையும் வந்தது. பட் அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்ம லுக் கொடுக்கக்கூடிய பார்த்தீங்கன்னு சொன்னால் நீலம் வெள்ளையும் செம்ம லுக் கொடுக்கும். அதுபோல் மஞ்சளும் கருப்பும் கூட நல்ல லுக் கொண்டு கொடுக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த பைக் ப்ளூ அண்ட் ஒயிட் செம்ம க்ளீனாக நிற்கிற பைக். எத்தனாம் ஆண்டு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மாடல் இது, டூ தௌசண்ட் நைன்டீன் மாடல். எத்தனாவது ஓனரோட விற்பனைக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஓனரோடைய இந்த பைக் விற்பனைக்காக நிற்கிது. இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினையாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபிஃப்டீன் தௌசண்ட் கிலோமீட்டர் இப்போ வரையும் இந்த பைக் ஓடி இருக்குது. லீசிங் எல்லாம் உங்களுக்கு போடலாம். நான் வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு லீசிங் எவ்வளோன்னுலாம் சொல்கிறேன், கேளுங்க. ஓகே, இந்த பைக்குக்கு இந்த பைக்கை விற்பனை செய்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் அண்ட் இல்லை, பிஸ்னஸை பொறுத்தவரையும் சொல்கிற ப்ரைஸை விட கூட சொல்ல மாட்டாங்க. பட் நீங்கள் நேரே பார்க்கும்போது பிஸ்னஸ் சொல்கிற ப்ரைஸை விட கட்டாயம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. இந்த பைக்குக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தா பதினோரு லட்சத்தி நாற்பதுனாயிரம் இந்த பைக்குக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். நான் திருப்பியும் சொல்கிற ஒரு விஷயந்தான், பிஸ்னஸை பொறுத்தவரையும் ஃபிக்ஸ் ப்ரைஸ் என்று இல்லை, கட்டாயம் ப்ரைஸ் குறைக்கலாம். நீங்கள் பதினோரு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. இதுக்கு ப்ரோ எவ்வளவு லீசிங் கடைசி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு லட்சம் வரையும் உங்களுக்கு லீசிங் கிடைக்கும். நீங்கள் பேலன்ஸை நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக அவர் கொடுத்துட்டு உங்களுக்கு அஞ்சு லட்சம் வரையும் லீசிங் வசதி உங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் கிடைக்கும். ஓகே, பைக் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ப்ரைஸும் ஓகேன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதில் ப்ரைஸ் கூடன்றதை கூட கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்கா, மறக்காமல் இருக்கா இப்போவே லைக் பண்ணுங்கள்.